இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு பனைமரங்காக்கும் பாதுகாப்பு இயக்கம், கன்னியாகுமரி மாவட்டம். பனைமரத்தோடு பயணிப்போம், வாழ்வை மேம்படுத்துவோம். உங்கள் பனைமர தாரகை இயல் பிரதீஜி. பாருங்க, நம்ம பிளாஸ்டிக்கை ஒழிக்க வேண்டும், பனைப்பொருட்களை உபயோகிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பள்ளி, கல்லூரி மற்றும் சமூக மக்களிடையே சென்று விழிப்புணர்வுகளை, பனைமரத்தை குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் இருந்து கிடைக்கிற ஒவ்வொரு பொருளுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம என்ன செய்வோம், பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், பனைப்பொருட்களை உபயோகப்படுத்துவோம் என்கிற நோக்கத்தோடு பாருங்கள், அழகான ஒரு பனை ஓலை தொப்பி மிக சிறப்பாக காணப்படுகின்றது. அப்படிதானே? இப்படிப்பட்ட தொப்பிகளை மழலை குழந்தைகள் முதல் நாம் என்ன செய்வோம், வாங்கி நம்ம இதை உபயோகப்படுத்துவதற்கு பயன்படுத்துவோம். பாருங்கள், நம்ம இல்லங்களிலிருந்தே விழிப்புணர்வு நம்ம கொண்டு வந்துக்கலாம். பாருங்க, அழகான ஒரு விசிறி காமிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த விசிறி அப்படிதான் என்னது, பனை ஓலையால் செய்யப்பட்ட பொருட்களால் உருவாக்கப்பட்டது. பாருங்க, அழகான ஒரு குட்டிப்பாய். என்ன செய்யும், குட்டி பிள்ளைங்களுக்கு அது ஒரு அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அவங்களுக்கு அது சின்ன சின்ன பொருட்களை எல்லாம் பண்ணி வைத்து அவங்க ஹேங்கிங் பண்ணுறது மாதிரி அழகாக இருக்கும் பாருங்கள். இன்னொன்று பவுச் மாடல் பார்த்தீங்களா, சிறப்பானதாக காணப்படுது இந்த பவுச்சுங்கிறது. அதுவும் அப்படி தான் என்னது, குட்டி பிள்ளைங்களுக்கு அழகாக இதெல்லாம் வாங்கி கொடுங்க. மொபைல் வைக்கிற கவர் தான் இது. மொபைல் வைக்கலாம், அவங்களோட திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம். இதே மாதிரி பனையோலையால் செய்யப்பட்ட பொருட்கள், எனது பென்சில் பாக்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பென் ஸ்டாண்டுங்கிறது அதுவும் இருக்குது, அது காமிக்கிறேன். பென் ஸ்டாண்டுங்கிறது அதுவும் பாருங்கள், இது பனை நாரில் செய்யப்பட்டது பார்த்தீங்களா? பென் ஸ்டாண்ட் அழகாக காட்சி அளிக்கின்றது. இப்படிப்பட்ட பொருட்கள் மிக பல பல வடிவங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் தான் இதை பயணிக்க மறந்துவிட்டோம் என்று நாம் சொல்ல வேண்டும். பாரம்பரியம், தமிழனின் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க வேண்டும். பனையோலையால் செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவோம். நம்முடைய மழலை குழந்தைகள் முதல் இதை பயன்படுத்தி பயனுற செய்வோம். தமிழ்நாடு பனைமரங்காக்கும் பாதுகாப்பு இயக்கம், கன்னியாகுமரி மாவட்டம். பனையோலையால் செய்யப்பட்ட விழிப்புணர்வு இன்று ஏற்படுத்தி இருக்கிறோம். அனைவரும் இதை கருத்தில் கொண்டு செயல்பட்டு ஆதரவை தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.